திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, 5 கிரகங்கள் ஒரே கட்டத்துல சேரப்போகுது. ஒரு சிலருக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் யோகம் உண்டு. ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் பாதகங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை முன்னெச்சரிக்கையா அதை எப்படி சரி பண்ணிக்கலாம், அது வராம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். 5 கிரகங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன். இந்த 5 கிரகங்களுமே பாத்தீங்கன்னா கும்பத்துல சேர்றாங்க. கும்பம் ஆன்மீக வீடு, தெய்வீக வீடு, சிவபெருமானுடைய கட்டளைக்கு இணங்கக்கூடிய வீடு. அத்தனை தேவர்களும் 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் வாசம் செய்யக்கூடிய ஒரு வீடு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் வந்து கோயில்லயே கும்பத்துல வந்து ஜலம் வச்சு அதுல வந்து ஆவாகனம் பண்ணி அதை வந்து கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய சுவாமிக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்றோம். ஏன்னா கும்பத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. கும்பராசி அப்படின்னு சொன்னாலே பாத்துட்டீங்கன்னா அது ஒரு ஏமாற்றம் நிறைந்த ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அவங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே உண்டுன்னு இருக்கு. அதுக்குள்ள ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் அதுக்குள்ள கிரகங்கள் இருந்தாலும் ஒரு பிளஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே போல பாருங்க, இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு லக்னத்துக்கும் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். இரண்டாம் வீட்டுல அத்தனை கிரகங்களும் சேர்க்கை. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா தனஸ்தானம். தனஸ்தானத்துல இவ்வளவு கிரகங்கள் சேரும்பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஏழரை சனியும் முடிஞ்சிருச்சு. மார்ச் 6ஓட வாக்கிய முறையில முடிய போகுது. சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி உச்சமாகிறார் மார்ச் 1ஆம் தேதி. மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய தொழில், உங்களுடைய பண வரவு, உங்களுடைய பொருளாதாரம் இதெல்லாம் மிக உச்சத்துக்கு போக போகுதுன்னு அர்த்தம். சுக்கிரன் உச்சமாகும் பொழுதே மகர ராசிக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பிறக்கிறது, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது, தொழில வளர்ச்சியை கொடுப்பது, பொருளாதாரம் நல்லா இருக்கிறது, உங்க கைக்கு ஏதாவது ஒரு வகையில பணம் புழங்கிட்டே இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கறத கையில பணம், கைப்பகுதிங்கிறது மூன்றாம் இடம். அப்போ அங்க சுக்கிரன் போய் உட்காரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா 1 மற்றும் 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோட சேர்ந்து சுக்கிரன் உச்சமாகும் பொழுது, ராசி அதிபதியோட சுக்கிரன் உச்சமாகும் பொழுது ஒரு தொழில் மாற்றங்கள் ஏற்படலாம், ஒரு இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குருவும் பாருங்க உங்களுக்கு 12ஆம் அதிபதியாகி வக்கர நிவர்த்தி ஆகிறார் 11ஆம் தேதி. அப்ப குரு வக்கர நிவர்த்தி ஆனாலே வேலை விஷயங்கள் எல்லாம் கைகூடி வர்றது, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எல்லாமே மேற்கொள்றது. சனிக்கு வீடு கொடுத்த குரு பலமாகும் பொழுது சனியினுடைய அமைப்பு அப்படிங்கிறது தொழிலை இன்னும் உங்களை வளர்த்தி கொடுக்கும்னு அர்த்தம். முயற்சிகளை அதிகமா எஃபோர்ட் போட்டு கொடுக்க போறார். கடுமையான முயற்சி செய்து ஜெயிக்க போறீங்க. இவ்வளவு நாள் உங்களுக்கு சோம்பலாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு.
செவ்வாய் 4 மற்றும் 11ஆம் அதிபதி அவருமே 2ஆம் வீட்டுல இருக்கார். 4 கூட 2ல இருந்தாலே வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு பணம் வர்றது, லாபங்கள் அதிகமாகிறது, எதிர்பார்த்ததை விட அதிக லாபங்கள் ஏற்படுத்தி கொடுக்கறது, வாழ்க்கையில ஒரு பெரிய உச்சத்துல கொண்டு போய் விடுறது, உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், தாய் மூலமாக பண வரவு வர்றது, இதெல்லாமே உண்டு. அவரே பாருங்க, உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா 4ஆம் இடங்கிறது உங்களுடைய ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம். உங்களுக்குள்ள இருந்து வந்து ஏன்னா ஏழரை சனிகளால நிறைய அம்மாவுக்கும் பையனுக்கும் அப்பாவுக்கும் பையனுக்கும் எல்லாத்துக்குமே சங்கடங்கள் எல்லாமே வந்திருக்கும் குடும்பத்துக்குள்ள. அந்த சங்கடங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக கூட இதுல இருந்து தொடக்கம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 6 மற்றும் 9ஆம் அதிபதி அவரும் இங்கதான் இருக்கார். 2ல 6 கூட 2ல இருந்தா கடன் அடைக்கிறதுக்கு பணம் வருங்க, படிக்கிறதுக்கு பணம் வரும், உங்க நோய் தீர்றதுக்கு உண்டான செலவுகள் உண்டு, அதுக்கு பணம் வரும். உயர்கல்வி படிக்கிறது தடை நிறைய ஏழரை நிறைய படிப்பு தடையா இருக்கும், மந்தமா இருந்திருக்கும், மார்க் எல்லாம் ஸ்கோர் பண்ணாம நிறைய பேர் படிப்பெல்லாம் விட்டுருப்பீங்க. சோ அவங்களுக்கெல்லாம் மீண்டும் படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. அப்பா மூலமாக பண வரவு, அம்மா மூலமாக பண வரவு, அப்பா சொத்துக்கள் மூலமாக பண வரவு, இதெல்லாம் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப வேலை வாய்ப்புகள் தேடி வர்றது, வேலைக்குண்டான விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வர்றது, ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போயிட்டு வர்றது, இந்த அமைப்பெல்லாம் நிச்சயமா உண்டு. அப்ப 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் 2ஆம் வீட்டுக்கு வர்றார். அப்ப 8 கூடியவர் 2ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது 8 2 நாளே பெரும் பணம், மறைமுக பணம், திடீர் பண வரவு, ஒரு மடங்கு லாபம் போட்டீங்கன்னா 10 மடங்கு லாபங்கள் வர்றது, வெளியே எங்காவது பணம் கொடுத்துட்டு வராம இருக்குது, வரவே வராது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட அந்த பணம் எல்லாமே திரும்பி வர்றது, இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. சோ மகரத்துக்கு இந்த மாசம் மார்ச் 1ஆம் தேதியில இருந்து நல்ல காலம் அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. 2ஆம் இடத்துல கிரகம் கண்டிப்பா இருக்கணும், ஏதோ ஒரு கிரகமாவது இருக்கணும். அங்க ராகுவே பெரிய கிரகமா இருக்கு. சோ பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். செவ்வாயோட சேர்ந்து இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் அதிகமா கவனமா இருந்துக்கணும். மற்றபடியில பார்த்துட்டா பண வரவு, பொருளாதாரம் இதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. மேக்சிமம் மகரத்துக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது வாக்கிய முறையில 6ஆம் தேதியோட முடிஞ்சிருச்சு. திருக்கணிதம் வாக்கியம் என்ன பண்ணாலும் 6ஆம் தேதியோட மகரத்துக்கு டோட்டல் கிளியர். சோ உங்க நல்ல காலம் அப்படிங்கிறது இதுல இருந்து வந்துருச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் மீண்டும் அடுத்த கட்டத்துக்குண்டான ஒரு பாதையை இன்னைக்கு போகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.